எதிலும் அகலக்கால் ஆகாது என்பார்கள். அக்கமாப்பேட்டை பரமசிவம் நாகராஜன் என்கிற ஏ.பி. நாகராஜன் ஆர்வக் கோளாறில் ஒரே நேரத்தில் அநேக படங்களில் தன் கை பணத்தையும் கடின உழைப்பையும் முதலீடு செய்தார். பல்வேறு காரணங்களால் அவை தோல்வியில் முடிந்தன. மீண்டும் எழுந்திருக்க முடியாத அடி. வி.கே. ராமசாமியும் ஏ.பி. நாகராஜனும் இணைந்து மக்களை பெற்ற மகராசி போன்ற வசூல் படங்களை தயாரித்தவர்கள். நவராத்திரி கதைக்கான உரிமையும் VKRஇடம் இருந்தது. அதை திரும்ப பெற்றுக்கொண்டு மறுபடியும் யுகக்கலைஞன் சிவாஜி கணேசனை நாடிப்போவதைத் தவிர வேறு வழியில்லை. நெப்டியூன் ஸ்டுடியோவில் அன்னை இல்லம் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. வி.கே. ராமசாமியும் சிவாஜியும் பங்கேற்கும் காட்சி. ஏ.பி. நாகராஜன் VKRஇடம் கெஞ்சாத குறையாக வற்புறுத்தினார். நீங்க எப்படியாவது சிவாஜி கிட்ட சொல்லி நவராத்திரி எடுக்க எனக்கு சீக்கிரமா கால்ஷீட் வாங்கி கொடுக்கணும். அது உடனடியாக கிடைக்காது, அவர் அவ்வளவு பிஸி. கர்ணன் அது இதுன்னு ஏகப்பட்ட படங்கள் வரிசையில் இருக்கு. சிவாஜி பிலிம்ஸ்னு சொந்த பேனர்ல வேற நடிக்கப் போகிறார். சரோஜா தேவிக்காக காத்திருக்காங்க. இப்ப எங்க போய் நம்ம முந்திக்கிறது? 1952லிருந்து சிவாஜி பிஸி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். காலையில் 9 மணிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் தானே நடிக்கிறாரு. எனக்கு 6லிருந்து 9 மணி வரைக்கும் ஒரு அரை கால்ஷீட் வாங்கி தந்தீங்கன்னா நான் பொழைச்சிக்குவேன். வாழ்ந்து கெட்டவர் என்கிற பரிதாபத்தோடும் வித்தியாசமான கதைக்கருவோடும் அன்னை இல்லத்தை அண்டி நின்றார் ஏபிஎன். குரு பார்வையை விட உயர்ந்ததாக படைப்பாளிகள் நினைத்தது சிவாஜி கணேசனின் விழி அசைவை. அது காட்டிய வழியில் வெளிச்சம் பெற்றவர்கள் ஏராளம். தமிழ் சினிமாவில் முதல் மண் வாசனை கலைஞன் ஏ.பி. நாகராஜன். அவரது எழுத்தாற்றல் திரும்பவும் உச்சம் தொட உதவியது. நான் தற்போது மிகச் சிரமமான நிலையில் இருக்கிறேன். சிவாஜி எனது நவராத்திரி படத்தில் 9 வேடங்களில் நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளார். கையில் நையா பைசா கிடையாது. ஆனால் சினிமாவை எடுத்து வெளியிட வேண்டும். மிகப்பெரிய அளவில் நவராத்திரி பற்றிய செய்திகளையும் விளம்பரங்களையும் பத்திரிகைகளில் வெளியிட்டு உதவுங்கள். அதை பார்த்ததும் பைனான்சியர்கள் என்னை தேடி வருவார்கள். மின்னல் என்கிற பெயரில் சினிமா பப்ளிசிட்டி கம்பெனி நடத்தியவர் எம். உதுமான் முகைதீன். அவரிடம் ஏபிஎன் வைத்த வேண்டுகோளுக்கு நல்ல பலன் கிடைத்தது. பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கியது நடிகர் திலகத்தின் முதல் 100. புத்தம் புதிதாக ஸ்ரீ விஜயலட்சுமி பிக்சர்ஸ் என்கிற பேனரில் நவராத்திரி உருவானது. 9 வேடங்களில் நவரசங்களை கொட்டி தீர்த்த சிவாஜிக்கு போட்டியாக சாவித்ரி ஒவ்வொரு எபிசோடிலும் நடிப்பில் இலக்கியம் படைத்தார். அதிலும் திரையில் 10 நிமிஷம் நடைபெறும் சத்தியவான் சாவித்திரி தெருக்கூத்து விசேஷ விருந்து.
எனக்கு தெரிந்து 85 ஆண்டு கால தமிழ் சினிமா வரலாற்றில் வேறு எந்த வேற்றுமொழி நாயகியும் சாவித்திரியைப் போல தெருக்கூத்து ஆடியது கிடையாது. அதை பற்றி சிவாஜி தன் சுயசரிதையில் குறிப்பிட்டுள்ளார். தெருக்கூத்து, வில்லுப்பாட்டு, சாக்கியர் கூத்து போன்றவற்றை சிறு வயதிலேயே பார்த்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டவன் நான். அவற்றில் பாடுகின்ற முறை, வசனம் பேசுகின்ற லாகவம், மேடையில் தோன்றும் விதம் எல்லாமே சற்று வித்தியாசமானவை. நவராத்திரி படத்தில் அத்தகைய கலை திறமைகளை வெளிப்படுத்தும் அந்த காட்சியை அமைத்த டைரக்டருக்கும் எனக்கு சமமாக ஆடிய சாவித்திரிக்கும் அந்த பெருமையே சேரும். நவராத்திரியில் நடித்தது எனது திறமைக்கு ஒரு சோதனை. சிவாஜி பார்த்து பரவசப்பட்டு நடித்ததை சாவித்திரி பார்க்காமலேயே வெளுத்து கட்டினார். தங்கச் சரிகை சேல எங்கும் பளபளக்க என கூத்தில் பாடியவாறு தோன்றும் சாவித்திரியின் தஞ்சாவூர் பொம்மை போன்ற பாந்தமான தோற்றமும் அங்க அசைவுகளும் காட்டும் முகபாவங்களும் சுவாமி என்று இழுத்து கூப்பிடும் அழகும் கைக்குட்டை வீசியாடும் ஆட்டமும் கூத்து முடிந்ததும் மூச்சு வாங்க போடும் கும்பிடும் அபாரமாக இருக்கும். எத்தனை முறை பார்த்தாலும் திகட்டாதது. தாய்மை பேரடைந்த தனக்காக காத்திருந்து வடிவுக்கு வளைகாப்பில் நஷ்டத்தை சந்தித்த ஏபிஎன் நாகராஜனுக்கு கை கொடுத்து தூக்கிவிடும் தூய உள்ளம் சாவித்திரிக்கு இருந்தது. அதற்காக தூக்கத்தையே மறந்து அதுவரையில் கடைபிடித்த கொள்கையையும் தியாகம் செய்தார் நடிகையர் திலகம். இரவு ஷூட்டிங்கில் நடிப்பதை நான் பொதுவாக விரும்புவதில்லை. அப்படி நடித்தால் மறுநாள் மிகுந்த சோர்வாக இருக்கும். அதற்கு தேவையான ரெஸ்ட் கிடைப்பதும் அரிதாக இருந்தது. மிகுந்த வெளிச்சத்தில் க்ளோஸ்அப் அதிகமாக எடுத்துக்கொள்ளாதே, கூடிய வரையில் இரவு ஷூட்டிங் வேண்டாம், முகத்தின் பொலிவு கெட்டு சீக்கிரம் முற்று போய்விடும் என்று அடிக்கடி என்னுடன் நடித்த என் டி ராமாராவும் நாகேஸ்வரராவும் சொல்வதுண்டு. அது ஓரளவுக்கு உண்மை. என்னுடைய முகம் கள்ளமில்லாத குழந்தை முகமாக இருக்கின்றது என்று பல ரசிகர்கள் குறிப்பிடுவது உண்டு. அதற்கு காரணம் நான் கூடியவரை இரவு ஷூட்டிங்கை மேற்கொள்ளாததுதான். ஆனால் நவராத்திரி மற்றும் விதிவிலக்கு. படப்பிடிப்புக்கும் பெயருக்கும் நல்ல பொருத்தம். இரவு வேளைகளில்தான் அந்த படத்தின் ஷூட்டிங் ஆரம்பமாகும். சரியான ராத்திரி படம் அது. டைட்டிலுக்கேற்றவாறு அமைந்துவிட்டது. நவராத்திரியில் நடிக்கிற போது அது அண்ணனின் 100வது படம் என்று எனக்கு தெரியாது. சிவாஜியோடு யார் நடித்தாலும் அவரது நடிப்புக்கேற்ற ரீஆக்ஷன் பண்ணியாக வேண்டும். அவர் கூட நடிப்பது ரொம்பவும் எளிதானது. நாம் டல்லடித்து விடக்கூடாது என்கிற வீம்பும் பிடிவாதமும் கூட நடிப்பவர்களுக்கு தானாகவே வந்துவிடும். சத்தியவான் சாவித்திரி தெருக்கூத்தை முழுக்க முழுக்க அவரிடமே பாடம் பண்ணிக்கொண்டு நடித்தேன். காரணம், தெருக்கூத்தை நான் பார்த்தது கிடையாது. பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சம்பவங்களில் டாக்டராக வரும் சிவாஜியை அவர் முன்னிலையிலேயே சில காட்சிகளில் குறும்பாக இமிட்டேட் செய்து நடித்தேன். நான் அவ்வாறு நடிப்பதை அவர் ஆர்வமாக ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்.
எத்தனை பெரிய நடிகர் சிவாஜி! நான் அவரை கேலி செய்வதாக நினைக்காமல் பெருந்தன்மையுடன் என்னை பாராட்டினார். ரசிகர்களும் அதற்கு கலகலப்பாக கைதட்டினார்கள். மற்ற பிரபல ஹீரோக்களிடம் அது சாத்தியமா என்ன என்றார் சாவித்திரி. நவராத்திரி படத்தை அடுத்து வரலாறு காணாத ஆன்மீக பிரம்மாண்டமாக திருவிளையாடல் உருவானது. சாவித்திரி அதில் ஈஸ்வரி, சக்தி ஸ்வரூபமாக பெண் உரிமைக்காக சிவனிடம் போராடும் வேடம். சிவாஜியுடன் ஒப்பிடும்போது சாவித்திரிக்கு நடிப்பாற்றலை காட்டும் வாய்ப்பு குறைவு. வெகுகாலம் வரையில் இலங்கை வானொலியில் திருவிளையாடல் வசனங்களை ஒலிபரப்பி நல்ல தமிழ் கேட்டீர்கள் என அறிவித்தார்கள். ஒவ்வொரு ஆடி பிறந்ததும் அம்மன் உற்சவங்களில் மூலை முடுக்கெல்லாம் திருவிளையாடல் ஒளிச்சித்திரம் கேட்கும். வலைதளம், செல்போன், வாட்ஸ்அப், டப்ஸ்மாஷ் என ஏதேதோ வந்துவிட்டன. நாத்திகம் கொடிகட்டி பறந்த 1965 ஆடி அமாவாசை முதல் 50 ஆண்டுகளாக திருவிளையாடல் சாவித்திரியின் சந்தன குரல் நம் செவிகளில் திரும்ப திரும்ப பக்தி மனம் கமலச் செய்கின்றது. திருவிளையாடலில் எனக்கு பார்வதி வேஷம், அதுவும் பச்சை நிற மேக்கப். அதை போட்டுக்கொள்ளும் போது எனக்கு மிகவும் தயக்கமாக இருந்தது. ஆனால் அப்புறம் படத்தில் அதுவே பிரமாதமாக பொருந்திவிட்டது. பரமசிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன் அப்படி ஒரு அமைப்பை நீங்கள் எங்கே பார்ப்பது? நாங்கள் காலண்டரை பார்த்து அமைத்துக் கொண்டோம் என்றார் சாவித்திரி. சென்னையில் முதன் முதலாக சாந்தி, கிரவுண்ட், புவனேஸ்வரி என்று 3 தியேட்டர்களில் மகத்தான வசூலுடன் வெள்ளி விழா கொண்டாடிய முதல் படம் திருவிளையாடல். தேசிய அளவில் பாராட்டு பத்திரமும் அதற்கு கிடைத்தது. கே. பாலச்சந்தரின் நாணல் படத்தில் விண்ணுக்கு மேலாடை பாடல் காட்சியை நீங்கள் பார்க்க நேர்ந்தால் அதில் சாந்தியில் திருவிளையாடல் ஓடிய காலம் கண்களில் தெரியும். திருவிளையாடலை தொடர்ந்து உடனடியாக APN கூட்டணியில் சரஸ்வதி சபதம் தொடங்கியது. சாவித்திரி சரஸ்வதி, பத்மினி பார்வதி, தேவிகா மகாலட்சுமி. சிவாஜி கணேசன் நாரதராகவும் சரஸ்வதியால் ஊமையாக இருந்து ஞானம் பெற்ற புலவராகவும் இரு வேடங்களில் நடித்து முப்பெரும் தேவியருக்கும் வேலையில்லாமல் செய்துவிட்டார். மகன் சதீஷை வயிற்றில் சுமந்தவாறு கர்ப்பஸ்திரீ சாவித்திரி சந்தோஷ சங்கடத்துடன் நடித்த படம் சரஸ்வதி சபதம். அம்மாவோடு ஷூட்டிங்க்கு சென்ற 6 வயது சிறுமி விஜயை வியப்பில் ஆழ்த்தினார் டைரக்டர் AP Nagarajan. அன்று கோமாதா என் குலமாதா என்கிற 7 நிமிட பாடலை படமாக்கினார்கள். தினமும் முதல் காட்சி படமாகும் வேளையில் தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி கலைஞர்கள் பயபக்தியோடு சாமி கும்பிடுவது சினிமா சடங்கு. AP Nagarajan என்ன செய்தார் தெரியுமா? சாவித்திரி முழுக்க அரிதாரம் பூசி சர்வ அலங்காரத்துடன் சரஸ்வதி தேவியாக சத்தியலோகம் செட்டுக்குள் நுழைவார். நடிகர் திலகத்தை அரங்க வாசலில் நிறுத்தி அவருக்கு உச்சி முதல் பாதம் வரை திருஷ்டி கழித்து கற்பூர ஆரத்தி காட்டினார். சரஸ்வதி சபதத்துக்கு முன்னும் பின்னும் எத்தனையோ பக்தி சித்திரங்கள் திரையை ஆக்கிரமித்து இருக்கின்றன. அவ்வளவு ஏன், நாடு விடுதலை பெறும் வரையில் புராண படங்களே அதிகம் தயாரானது. கவுன் அணிந்து கவர்ச்சி காட்டிய அநேக கனவு கன்னிகள் மார்க்கெட் இழந்ததும் அம்மன் வேடத்தில் ஆன்மீகம் பரப்புவது கோலிவுட் வாடிக்கை. ஆனால் சாவித்திரிக்கு நடந்தது போல அவர்கள் யாருக்காவது நேர்ந்திருக்கின்றதா?
ஒருவேளை தொடர்ந்து சாமி படங்களில் நடித்துள்ள நம்ம வீட்டு தெய்வம் KR விஜயாவை யாராவது APN போல இறைவியாக அர்ச்சித்து இருக்கிறார்களா? தெரிந்தால் சொல்லுங்கள். 1966 ஆயுத பூஜைக்கு வெளியாகி சரஸ்வதி சபதமும் சென்னை சாந்தியில் 133 நாட்கள் ஓடியது. சாவித்திரி டைட்டில் ரோலில் நடித்து தமிழில் வெற்றி பெற்ற கடைசி படம் அதுவே.